ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சைவ கோலா உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் இன்றைக்கி 50 கிராம் சோயா எடுத்திருக்கேன். 3 கொத்து கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. 5-6 பல் பூண்டை தோலை உரிச்சிட்டு போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு அதில் இருக்க கண்ணை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு வந்து சிக்கன் கோலா உருண்டை மாதிரி சூப்பராக இருக்கும். ஒரு 1.5 ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதில் 10 நிமிஷம் ஊற வச்சு அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. தண்ணியை நல்லா இரிக்க புழிஞ்சிருங்க, இல்லைன்னா சலசலன்னு இருக்கும், வேகிறதுக்கும் லேட்டாகும். கடலை மாவு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே ஸ்பூனில் அரிசி மாவு போட்டிருக்கேன். அரிசி மாவும் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு எல்லாத்தையும் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரத்துக்கு தகுந்த வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் இன்றைக்கி. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் கோலா உருண்டை பாதியும் அதுலேயே கொஞ்சமாக வடை பாதியும் செய்ய போகிறேன். இந்த சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கடாய் வச்சு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுடலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் கோலா உருண்டை செய்யும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வேகும்.
இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். இங்கே அரிசி மாவையும் கடலை மாவையும் கரெக்டாக சேர்த்தாதான் எண்ணெயில் கீழே அடி பிடிக்காமல் பிரியாமல் வரும். அதனால் மெஷர்மெண்ட்டை கரெக்டாக சேர்த்துக்கோங்க, பர்ஃபெக்டாக வரும். இப்போது ரெண்டு சைடும் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இது வேகும்போதே இன்னொரு சைடு நீங்கள் உருண்டை உருட்டி வச்சிடலாம். எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது அதே சைஸ்க்கு உருண்டை உருட்டி கையில் தட்டி வடை மாதிரி செஞ்சேன். இதுவும் நல்லா மொறுமொறுன்னு சூப்பராக இருந்துச்சு. நம்ம வடை செய்கிற மாதிரி இதுலேயும் ஓட்டை போட்டு செஞ்சேன். நான் இன்றைக்கி 50 கிராம் சோயாவில் செஞ்சேன். அதுவே ஒரு 25 வந்துச்சு. புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட முடியாதுன்னா இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் சிக்கன் மட்டன் டேஸ்ட்டு மாதிரியே இருந்துச்சு. இதையும் ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். இந்த பபுள்ஸ்லாம் வந்து குறைஞ்சதுன்னா ஒரு சைடு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை வச்சு நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. இந்த கோலா உருண்டையோட இன்றைக்கி குஸ்கா வச்சு சர்வ் பண்ணேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிக்கு மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.